ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பயிற்சி பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் karthigai நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை உங்கள் ராசிக்கு guru பகவான் ராசியிலே இருந்து வக்கர கதியில் இருக்க போகிறார். இந்த வக்கர கதினால் ஏற்படக்கூடிய என்ன நன்மைகள்? முதல்ல வக்கர கதினா என்ன? ஒரு கிரகம் பூமிக்கு அருகாமையில் வரக்கூடிய நேரம் வக்கரம் அடையும். அது மட்டும் இல்லாமல் சூரியனை விட்டு விலகி போகக்கூடிய காலகட்டத்தில் ஒரு கிரகம் வக்கரம் அடையும். அந்த மாதிரி வக்கர அமைப்பு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த கிரகம் தன்னுடைய நிலையை மாறி செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த வக்கர காலங்களில் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் இப்போ பார்த்திங்கன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த gurupeyarchi சாதகமான பயிற்சி தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அந்த guru பகவான் என்றைக்கு அந்த ராசிக்கு வந்தாரோ அதுலேருந்து நிறைய மனதளவில் அதே மாதிரி செயலளவில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொன்னாவே உழைப்புக்கு பேர் போனவர்கள். உழைச்சி உழைச்சி பார்த்திங்கன்னா நிறைய சம்பாரித்து வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றங்களும் அடைந்தவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. கடைசியாக உங்களுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாரும் உங்களுக்கு உதவி கூட செய்ய மாட்டாங்க. ஒரு பணம் ஒரு இன்ட்ரெஸ்ட் கேட்டால் கூட யாரும் வாங்கி தர மாட்டாங்க. யாரோ கேட்டு வாங்கி கொடுங்க, உங்கள் பேரில் ஒரு லோன் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னால் கூட அவங்க யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இது எல்லாத்தையும் செஞ்சுருப்பீங்க. ஏதாவது பண உதவி வேணும்னா உங்கள்கிட்ட இருந்து கொடுத்துருப்பீங்க. உங்கள்கிட்ட கொடுக்க முடியாத சூழல் இருக்குது அப்படின்னா நாலு பேர்கிட்ட வாங்கி கொடுத்துருப்பீங்க. அப்படியும் இல்லை உங்களுக்கு ஒரு லோன் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னா லோன் போட்டு கூட அந்த பணத்தெல்லாம் கொடுத்துருப்பீங்க. அதனால் நிறைய உதவிகள்லாம் செஞ்சு கடைசியில் இப்போ உங்களுக்கான உதவிகள் கிடைக்க கிடைக்காத ஒரு சூழ்நிலைகள் நிறைய ரிஷபராசி அன்பு ச சந்திச்சிட்ருக்கீங்க. உங்கள் சொந்தக்காரங்க யார் எப்படி இருக்காங்க இப்போ தான் உங்களுக்கே தெரிய வருது. ஓ, இவங்களா நம்பி நம்ம இதை செஞ்சோம், இவ்வளோ ஒரு பொறாமை பிடிச்சவங்களா இருக்காங்களே, இவ்வளவு நம்மளை பற்றி கீழ்த்தனமாக நினச்சிட்ருக்காங்களே அப்படின்ற எண்ணங்கள் அதனுடைய சுயரூபங்கள் இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நீங்கள் கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் தெரிஞ்சு வந்திருக்கும், வராமலாம் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த guru வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இன்னும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா இந்த guru பகவான் வக்கரம் அடையக்கூடிய காலத்தில் என்ன பண்ணுவார்னா ஒரு ஒரு உறுதியான ஒரு பலனை கண்டிப்பாக அந்த ராசி என்பவர்களுக்கு கொடுப்பார்.
இப்போ உறுதியான பலன் அப்படின்னு சொல்லும்போது guru அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு சுப கிரகம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சுப நிகழ்ச்சிகள், பொருளாதார விஷயங்கள், மாற்றங்கள், முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த guru பகவான். அப்போ அவர் உறுதியான ஒரு பலனை கொடுக்கும்போது இது எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்கள் இந்த guru பகவான். அதுவும் ரிஷப ராசி அன்பர்களுக்கு அவர் அஷ்டமாதிபதியும் கூட லாபாதிபதியும் கூட. அப்போ ரிஷபராசி அன்பர்கள் சில நேரங்களில் இந்த குருவுடைய பெயர்ச்சி, guru வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கெட்டது நடந்தாலும் கடைசியில் உங்களுக்கு நல்லதாகவே முடியும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, செஞ்சதெல்லாம் நான் வேஸ்ட்டாக போச்சு, நிறைய பேர் என்னை ஏமாத்துனாங்க. ஆனால் அந்த ஏமாற்றம் கூட பார்த்திங்கன்னா கடைசியில் உங்களுக்கு நல்ல ஒரு வழியை, பாதையை காமிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த guru பகவான் கண்டிப்பாக வக்கரகதியில் கொடுக்க போகிறார். அப்போ ரிஷபராசியில் இருக்கீங்க, அப்போ தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கடன் வாங்கி தான் பண்ணி ஆகணும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இல்லை சார் எனக்கு வர வேண்டிய பணம்லாம் இருக்குது, அதெல்லாம் வரும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பணம் அப்படின்னு சொன்னால் கடன் வாங்கி தான் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்குது. அதுவும் இந்த வக்கர காலகட்டங்களை கண்டிப்பாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க, கடன் வாங்கி பண்ணுங்க, ஆனால் அதில் லாபமும் வரும். அதுக்காக இல்லை சார் நீங்கள் கடன் வாங்க சொல்லிட்டீங்க, நான் நிறைய கடன் வாங்கி அது மாதிரி யோசிக்காதீங்க. தேவைக்கு வாங்கிக்கிங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். இல்லை சார் நான் எங்கே சார் தேவையில்லாமல் வாங்க போகிறேன் அப்படிலாம் கேட்பீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் கடைசியில் என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வாங்கி கடைசியில் அந்த விஷயத்துக்கு பயன்படுத்தாமல் போயிடுவீங்க. அதான் ஒரு ரிஷபராசிக்காரங்கிட்ட இருக்கிற பிரச்சனையே. நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுவீங்க, கடைசியில் அது செயல் வடிவமாக முடியும் போது என்ன ஆகுன்னா வேறு மாதிரி ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கும் உங்களை. அதனால தான் இப்போ மாட்டிட்டு முழிக்கிறீங்க. இப்போ கடன் வாங்குன்னு சொன்னால் கூட பயம் என்ன யோசிங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே கடனில் தான் இருக்கோம், அதுலேருந்து வெளியில் வரதுக்கு ஏதாவது வழி சொல்லுவீங்க பார்த்தா திருப்பி கடன் வாங்க சொல்கிறீங்களே அப்படின்னு ஒரு எண்ணங்கள் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் வேறு வழியே கிடையாது உங்களுக்கு, நீங்கள் அதை பண்ணி தான் ஆகணும். அதே போல் கடன் வாங்கும் பொழுது என்ன பண்ணுங்க, எதுக்காக வாங்குகிறோம், ஒரு தடவைக்கு பத்து தடவை ஒரு பேப்பரில் எழுதி பாருங்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் யாராவது ஒருத்தர் உங்கள் கூட, உங்கள் மனைவியோ உங்கள் கணவரோ உங்கள் அம்மாவோ அப்பாவோ, யாரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ, யார் உங்கள் பிஸ்னஸை பற்றி நல்லா தெரியுமோ, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம், அவங்கள கூட வச்சுட்டு இதெல்லாம் நான் பண்ண போகிறேன், இதுக்காக நான் கடன் வாங்குறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதுங்க. ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாக எழுதும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவாக தான் தெரியும். நீங்கள் இதை வாங்குறீங்க, நம்ம இதை போடுறோம், இவ்வளோ பணம் வருது, இதை ரிட்டர்ன் பண்ணுறோம் அப்படின்னு தெரியும். ஆனால் உங்கள் உங்களுக்கு யார் க்ளோஸாக இருக்கலாம் அவங்ககிட்ட காமிக்கும்போது நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அந்த கேள்வி கேட்கும்போது நாங்கள் ஓ நம்ம இதெல்லாம் யோசிக்காமல் போயிட்டோமேன்னு ஒரு சில காலகட்டங்களை அந்த கடன் வாங்குறக்கூடிய வேலையை கம்மியாகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக வாங்குறீங்கன்னா அது வேண்டவே வேண்டாம், இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்ற சிந்தனைகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த guru வக்கர பலன்கள் கொடுக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கீங்க, வேலையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இடமாற்றம் பண்ணிடுங்க, அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். guru பகவான் வக்கர கதியில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு இடமாற்றத்தை தந்தே தீருவார், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம்.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நான் மனைவி மக்கள்லாம் விட்டு இப்படி போகிறது, அதெல்லாம் யோசிக்காதீங்க. நான் முதல்ல சொல்கிறது என்னென்னா, திருப்பியும் அந்த guru பகவான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக நீங்கள் பார்க்கும்போது கெட்டது நடக்கிற மாதிரி இருக்கும். மனைவி விட்டு போயிட்டால் நம்மளுக்கு இதில் கஷ்டம் வந்துடும், அப்பா அம்மா விட்டு போயிட்டால் அவங்க வருத்தப்படுவாங்க, குழந்தைங்களை விட்டு போயிட்டால் நம்ம அவங்களுக்கு எதுவும் உதவி செய்ய முடியாமல், அந்த மாதிரிலாம் நெகட்டிவான விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஓடினாலும் அது கடைசியில் நீங்கள் அதை மாறினதுக்கப்புறம் என்ன யோசிப்பீங்கன்னா, பரவாயில்ல நம்ம இந்த விஷயத்துக்கு வந்தோம், இது நல்லா தான் இருக்குது, ஏதோ ஒரு சில இழப்புகள் இருந்துச்சு, பட் இருந்தாலும் கடைசியில் நம்ம ரிசல்ட் நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு குரு வக்கர காலகட்டங்களை வந்தே தீரும். அதனால் வெளியூருக்கு போங்க. வேலை இல்லாமல் இருக்கீங்க, கண்ணை மூடிட்டு வெளியூருக்கு ட்ரை பண்ணுங்கள், அதில் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இல்லை சார் நான் வெளிநாட்டுக்கு போகலாமா, அந்த மாதிரி வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், அதில் எந்த யோசனையும் யோசிக்காதீங்க. இல்லை சார் வெளிநாட்டு போகிறதுக்கு நான் ரொம்ப முயற்சி பண்ண நடக்கலை அப்படின்னா இந்த குரு வக்கரம் கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பை கொடுத்தே தீரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது, யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதே போல் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா வேலையில் சில தொந்தரவுகள் வரும், அதை சகிச்சுக்கங்க, அதை எதிர்த்து போராடுங்க. போராடினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உறுதி. நீங்கள் அங்கே தான் இருந்தாகணும், வேறு வழி இல்லைன்னா எதிர்த்து போராடுங்க, தப்பு ஒன்றும் ஆயிராது. இல்லை என்னால் வேலை மாற்றம் பண்ணிக்கலாம், அதை பண்ணிக்கங்க. ஏதாவது ஒரு டிசிஷனை ஸ்ட்ராங்காக எடுங்க. ஏன்னா அந்த குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னென்னா நிறைய வேவரிங் இருக்கும். அந்த வேவரிங்கெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஒரு ஒரு முக்கிய முடிவுகளை எடுத்தீங்கன்னா அதை நோக்கி பயணம் பண்ணுங்கள். அதில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், முதல்ல முள்ளுகள் அதிகமாக இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கே ஒரு பூ பாதை காத்துட்ருக்கு, அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்களை நிறைய இடையூறுகள் வரும். இடையூறுகள் எப்படி வரும் அப்படின்னா, இந்த சரியாக அந்த மாப்பிள்ளை சரியில்லை, இந்த மாப்பிள்ளைக்கு வேலை இல்லை, இந்த ஜாதகம் பொறுத்தலை, இது மாதிரி ஏதாவது ஒரு இடையூறுகள் வரும். அதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் ஒரு வரனை தேட வேண்டிய சூழ்நிலைகள் இந்த குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. அப்படி தேடினீங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும், எல்லாமும் கிடைக்காது. ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும் உங்கள் வீட்டில் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சில விஷயங்களை நீங்கள் பைபாஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதுக்காக எப்படி சார் நான் வந்து என் பொண்ணுக்கு நல்ல வரன் பார்க்க வேணாமா, என் பையனுக்கு நல்ல வரன் பார்க்க வேணாமான்னு நீங்கள் அப்படி நினச்சி நினச்சி தான் என்ன பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணாமல் போயிட்டீங்க. அதான் பிரச்சனை, வேறு ஒன்றுமே இல்லை. என் பையனுக்கு நல்லதை ப பொண்ணாக பார்க்கணும், என் பொண்ணுக்கு நல்ல பையனாக பார்க்கணும் இப்படி நினச்சி அம்மா அப்பாலாம் யாரெல்லாம் ரிஷபராசியில் இருக்கீங்களோ அவங்க அம்மா அப்பாவால் தான் அவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகலை, எல்லாம் கல்யாணம் ஆகிருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க எதிர்பார்ப்புகள் அது மாதிரி இருக்குது, அவங்கள சொல்லி தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் என்னென்னா அந்த எதிர்பார்ப்பு கடைசியில் என்ன வினையை ஏற்படுத்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தாமத திருப்ப திருமணத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு, வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி ரிஷபராசியாக இருக்கீங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவால் தான் நிறைய பிரச்சனைகளும் சந்திச்சிருப்பீங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா குழப்பங்கள்.
ஒரு மனைவி இருக்காங்க, அவங்க ரிஷபராசியாக இருக்காங்க அப்படின்னா அவங்க அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்டுட்டு கடைசியில் கணவன் கிட்ட சண்டை போட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஒரு ஆண் இருக்கார், ஆண் வந்து அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்டு கடைசியில் மனைவி கிட்ட சண்டை போட்ட ஜாதகங்கள்லாம் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இருக்கீங்க. அதெல்லாம் காரணம் என்னென்னா அவங்க எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு அது சரியாக இருக்காது. அதனால் அவங்கள போட்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அம்மா அப்பா தேவையான தேவை தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் சில முக்கிய முடிவுகளுக்கு நீங்கள் அவங்கள பற்றி கேட்காம, அதுவும் முக்கியமாக இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், மனைவி கணவன் மனைவி உடைய உறவு சார்ந்த விஷயங்களை அவங்களுடைய இதை நிறைய அட்வைஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைகள் சந்திக்கக்கூடியவர்களும் இந்த ரிஷபராசி அன்பர்களே. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி மறு திருமணத்துக்கு இருக்கீங்க. இப்போ நிறைய ரிஷபராசி அன்பர்கள் ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ்லாம் ஆகிடுச்சு சார், என்ன சார் பண்ணுறது, நான் பார்த்த பொண்ணு சரியில்லை, பார்த்த பையன் சரியில்லை, இந்த மாதிரி சொல்கிறவங்களாம் இருக்கீங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குரு வக்கரத்தில் இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய யோக காலமாக இருக்குது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு நாலு மாதமோ அஞ்சு மாதமோ அதிகமாக முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வரன் கிடச்சிடும். ரெண்டாவது திருமணம் கண்டிப்பாக நடந்துடும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நிறைய அனுகூலமான சூழ்நிலை இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த டைம் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிஸ்னஸில் பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். அந்த பிஸ்னஸ் பண்ணும்போது நிறைய இடையூறுகளும் சேர்ந்து வரும். நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், பணம் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, அவன் நல்ல கிளைண்ட்டாக இல்லையா, எல்லாம் யோசனை செஞ்சு தான் ஆகணும், இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் முதல்ல ஒரு சின்ன மினிமம் ரிஸ்க்கு எடுங்க. எடுத்தீங்கன்னா தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி முதல்ல கொஞ்சம் ரிஸ்க் இருக்க மாதிரி தெரியும், ஆனால் ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டாக வரும். அதுக்கு யோசிச்சுக்கிட்டே நிறைய ரிஷபராசி என்பது எதுவுமே பண்ணா உட்காந்துருக்கீங்க. அதை ஒரு மினிமம் ரிஸ்க்காக எடுத்து கண்டிப்பாக செய்யுங்க. அதில் பிரச்சனைகள் வராது. அந்த குரு வக்கரம் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போய் வேலை பார்க்குறீங்க, முதல்ல சொன்ன மாதிரி வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். ரிஷபராசியில் இருக்கீங்க, நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், வெளிநாட்டில் தான் பிஸ்னஸ் பண்ணுறேன், வெளிநாட்டில் தான் வேலை பார்க்குறேன், அவங்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டம். அந்த யோகம் எப்படி வரும் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலம் வரக்கூடிய யோகமாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கிடைக்கும், திடீர்னு ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலை கிடைச்சோன்னே, ஆர்டர் கிடைச்சோன்னே என்ன நினைப்பீங்க, ஐயோ நம்ம இதை பண்ணால் நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, இதில் எங்கேயும் நஷ்டம் வந்துருமா தெரியல, திடீர்னு ஏதோ ஒரு கிடைக்கிது நம்மளுக்கு, இது நல்ல நேரமா? நல்ல நேரம் தான், அதை யோசிக்காதீங்க, அதை தைரியமாக செய்யுங்க. வெளிநாடு போகிறீங்க, வெளிநாடு போகும்போது கூப்பிட்டு உங்களுக்கு அப்ளை பண்ணுறீங்க, சம்பளம் நீங்கள் இங்கே வாங்குற அமௌண்ட்டு தான் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஐயோ நான் வெளிநாட்டில் போய் என்ன பண்ணுறது, நான் இங்கேயே அந்த சம்பளம் வாங்குறேன், அங்கே போனால் நான் வந்து அங்கே தங்கறதுக்கு வேணும், எனக்கு இவ்வளோ வேணும், அதெல்லாம் யோசிக்காதீங்க. எடுத்துக்கங்க. கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக மாறக்கூடிய ஒரு நேரமாக இந்த குரு வக்கர பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது.
நம்ம சொன்ன பலன்கள்லாம் குருவோடைய வக்கர பலன்கள், பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் வக்கரமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக யோகா பண்ண அடையவே அடைஞ்சே தீருவீங்க. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்னா ராகு தசை சில பேருக்குலாம் நடந்திருக்கும், இல்லை நடந்துக்கிட்டு இருக்கும். அவங்களாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்க. கொஞ்சம் நெஞ்ச பாதிப்புகள். நான் வாழ்க்கையை தொலைச்சேன் அப்படின்னா ரிஷபராசிக்கு அது ராகு திசையாக இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள், என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கான ஒரு வழி கண்டிப்பாக ஜாதகத்தில் இருக்குது. ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் வச்சு கண்டிப்பாக ஒரு நிறைய விஷயங்கள் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம உள்ளூரில் இருக்கலாமா, வெளிநாடு போகலாமா, எந்த பிஸ்னஸ் பண்ணலாம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா வெற்றி கண்டிப்பாக உண்டு. ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.